எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ நான் சொல்ல போறேங்க. நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா கேட்டிருந்தீங்க. வாட்ஸ்அப்ல நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, இன்ஸ்டாகிராம்லயும் கேட்டிருந்தீங்க. அதாவது ஒரு 3 மாசம் நிறுத்தி வச்சிருந்தோமா, அந்த லீவ்ல இருந்தே நிறுத்தி வச்சிருந்தேன் கொஞ்சம். இப்போ பாத்தீங்கன்னா ஆரி கிளாஸ், ஓகேங்களா? ஆரி கிளாஸ் ஆன்லைன்ல கிளாஸ் நம்மளுக்கு ஆரம்பிக்க போகுது. ஆரி அட்வான்ஸ் லெவல் பேசிக் ரெண்டையுமே நம்ம ஒரு 30 நாள், 30 நாள் முழுசா 30 நாள் வந்துடும். 21 நாள் கிளாஸ் கிடையாது, 30 நாள் வரும். உங்களுக்கு தேவையான பொருள் ஆரியில இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க தாராளமாக வந்து கற்றுக்கலாம். உங்களுக்கு நீடில் பிடிக்கிறதுலேருந்து நூல் எப்படி எடுக்கிறது, நாட் போடுறது எப்படி எல்லாமே சொல்லி தருவோம். கடைசி நாள் பார்த்தீங்கன்னா, கடைசி நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரி எப்படி பிளவுஸில் மார்க்கிங் பண்ணுறதுங்கிறதோட சரி, அதோட சேர்த்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரிய பேசிக்காக வீட்டில் இருந்துட்டு எப்படி நம்ம பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம், அதில் எப்படி என்னென்னத்துக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும், எந்தெந்த பீடு யூஸ் பண்ணணும், ஆரி பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயம் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டோட வருமா இது, ஓகேங்களா? முழுசாக 30 நாள் உங்களுக்கு கிளாஸ் வரும். அதே சமயத்தில் உங்களுக்கு மத்தியான டைம் வர்ற மாதிரி வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டைம்ல தான் ஃப்ரீயாக இருப்பீங்க, அந்த மாதிரி டைம்ல எடுக்கலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கிறோம், ஓகேங்களா? நீங்கள் வந்து சேர்ந்துக்கிறவங்க தாராளமாக உங்களோட ஃபோன் நம்பரையும் உங்களோட பேர் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இப்போ கொடுக்குறோம். தயவுசெய்து ஃபோன் பண்ண வேண்டாமா, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன், ஓகேங்களா? நிறைய பேர் சேர்ந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நாம ஒரு குரூப் ஆரம்பித்து அந்த குரூப் மூலிமா உங்களுக்கு எல்லா மெசேஜும் வரும், ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நம்மளோட கிளாஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆரியில பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குதுமா. தேவையுள்ள விஷயங்களும் இருக்கு, தேவையில்லாத விஷயங்களும் இருக்கு. அதே மாதிரி பிளவுஸ், ஒரு பிரைடல் பிளவுஸ் தைக்கிறதுக்கு என்னென்ன ஸ்டிச் தேவையோ அதுங்க, ஓகேங்களா? அந்த விஷயங்கள். அதே மாதிரி 3D effect தேவையான என்னென்ன ஸ்டிச் வேணுமோ அது மட்டும். அதாவது தேவையில்லாத டைம் வேஸ்ட் பண்ற ஸ்டிச்சிங் நம்ம கிளாஸுக்கு வரவே வராது. ஏற்கனவே படிச்சவங்களுக்கு தெரியும், இப்போ என்னோட இது விஷயங்களை பார்க்குறவங்களுக்கு கூட தெரியும். தேவையில்லாத ஸ்டிச்சிங் வராது. முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் நம்ம சொல்லித் தருவோம். அதே மாதிரி லைவ் கிளாஸ்மா, ரெக்கார்டிங் கிடையாது, லைவா வரும். கூகுள் மீட் ஆப்ல தான் நம்ம வரும், ஓகேங்களா? 1.5 மணி நேரம் கிளாஸு, 30 நாள் பூர்த்தியமா 30 நாள் வந்துடும். சர்டிஃபிகேட்டோட 500, ஓகேங்களா? 500 வரும் உங்களுக்கு. நீங்க குரூப்ல எல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஃபீஸ் கேட்போம். முன்னாடியே ஃபீஸ் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.